6th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் 3ல் கவிதை பேழையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அறிவியல் ஆத்திச்சூடி. இந்த பாடத்தில் book back one word questions தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், உடல் நோய்க்கு டேஷ் தேவை. உடல் நோய்க்கு ஔடதம் தேவை, அதாவது ஆரோக்கியம் தேவை. கேள்வி 2, நண்பர்களுடன் டேஷ் விளையாடு. நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. ஒன்று சேர்ந்து எல்லாருமே விளையாடணும். அப்போது 2க்கான பதில் ஆப்ஷன் ஏ ஒருமித்து. கேள்வி 3, கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அரி, கண்டறி. பி தான் கரெக்டு. கேள்வி 4, ஓய்வறை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? ஓய்வறை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற. 4க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 5, ஏன் கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? ஏன் கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் ஏனென்று. 5க்கான பதில் ஆப்ஷன் பி ஏனென்று. கேள்வி 6, ஔடதம் கூட்டல் ஆள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? ஔடதம் கூட்டல் ஆள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் ஔடதமாம். 6க்கான பதில் ஆப்ஷன் ஏ ஔடதமாம். அடுத்து எதிர் சொற்களை பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. அணுகு, அணுகு அப்படிங்கிறது அதுக்கான ஆப்போசிட்டு. அணுகு அப்படின்றது கிட்ட வர்றது, அதுக்கு ஆப்போசிட் என்ன? விலகு. ஐயம், ஐயம் அப்படின்றது டவுட்டாக சொல்கிறது. தெளிவு அப்படின்றது கிளியராக சொல்கிறது. ஐயம்க்கு தெளிவு. அடுத்து ஊக்கம், ஊக்கம்க்கு என்கரேஜ், அதுக்கு ஆப்போசிட்டு வந்து சோர்வு. உண்மை, உண்மை வந்து ட்ரூத்தாக நம்ம இருக்கிறது, அதுக்கு ஆப்போசிட் வந்து பொய் சொல்கிறது. அடுத்து பாடல் வரிகளுக்கு ஏற்றவாறு முறைப்படுத்துக. மேலே பாடல் கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொல்லணும். 1, சிந்தனைக்குள் அறிவியல். இப்படி வராதில்ல. அறிவியல், அறிவியல் சிந்தனை கொள். சிந்தனை வந்து நடுவில் வரணும், அறிவியல் முதல்ல வரணும், கொள் வந்து தேர்டு வரணும். அறிவியல் சிந்தனை கொள் அப்படி. ரெண்டாவது, சொல் தெளிந்து ஐயம் இருக்குல்ல, ஐயம் தெளிந்து சொல், மேலே நம்பர் போட்டிருக்கல அதுக்கேற்ற மாதிரி. அடுத்து 3, கேள் ஏன் என்று இருக்குல்ல, இது எப்படி எழுதணும்னா ஏன் என்று கேள் அப்படி எழுதணும். நாலாவது, வெல்லும் என்றும் அறிவியலே. இது எப்படி எழுதுறது? அறிவியலே என்றும் வெல்லும் இப்படி எழுதணும். இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions பார்த்துருக்கோம்.